சிவா அயலி சீரியலில் இந்திராணி நம்ம வீட்டில் ஒரு பூஜை வைக்கலான்னு ஜோசியர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிறாங்க செல்வநாயகி. அந்த பூஜையில் கண்டிப்பாக சிவாவும் அயலியும் கலந்துக்கணுங்கிறாங்க இந்திராணி. இந்திராணி சொன்னதை கேட்ட ரித்திகா, அயலி சிவா ரெண்டு பேரும் இந்த பூஜையில் கலந்துக்க கூடாது, மூத்த மக மருமகன்னா அது நானும் என் புருஷனும் தான் இந்த பூஜையில் நாங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்ச ரித்திகா ஒரு வேலையை பார்க்குறாங்க. அவங்க என்ன பண்ணினாங்கன்னு நம்ம பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்வநாயகி உதய பெருமாளை நினச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. கபிலன் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்து சாப்பிடுங்கம்மா, அப்பா வந்துடுவாங்கங்கிறாங்க. எப்படிடா அப்பா வருவார், 15 நாள் இன்னும் ஜெயிலுக்குள்ளேயே இருக்கணும், அவர் ஏதோ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க வரைக்குமாவது நம்ம போக வர பார்த்துட்டு இருந்தோம், சாப்பிட்றதுக்கும் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். ஆனால் இப்போ நம்மளால் நம்ம வீட்டு சாப்பாடும் கொடுக்க முடியாது, அவரையும் பார்க்க முடியாது, எனக்கு நினைக்கும் போது கவலையாக இருக்குதுங்கிறாங்க. அப்போ இந்திராணி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இதை பாருங்க சித்தி, நீங்கள் அழுகாதீங்க, இன்னும் 15 நாளுக்குள்ளையா அந்த குற்றவாளி யாருங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேங்கிறாங்க இந்திராணி. செல்வநாயகி வருத்தப்பட்டு கவலைப்பட்டு இருக்கிறத பார்த்து இந்திராணி சமாதானப்படுத்துறாங்க. இதை பாருங்க சித்தி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம குடும்பத்துக்கு கொஞ்ச நாளாவே நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், நான் போய் ஒரு ஜோசியரை பார்த்துட்டு வரேங்கிறாங்க. சரி இந்திரா பார்த்துட்டு வா, அவர் ஏதாவது பரிகாரம் சொன்னாலும் அதை நம்ம செஞ்சிடலாங்கிறாங்க செல்வநாயகி. சரி சித்தி நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்திராணி ஜோசியரை பார்க்குறாங்க. ஜோசியர் ஜாதகத்தை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை கேட்டுட்டு உதய பெருமாளுக்கு நல்லபடியாக தான் தீர்ப்பு வரும், அது அவங்க மகன் மருமக தான் அவங்கள காப்பாற்ற முடியுங்கிறாங்க. இதை கேட்ட இந்திராணிக்கு குழப்பமா இருக்கு. என்ன சொல்றீங்க சாமி, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிறாங்க. வீட்டில் ஒரு சின்ன பூஜை வைங்க, இந்த பரிகார பூஜையை செஞ்சா கண்டிப்பா உதய பெருமாளுக்கு ஏற்றபடி அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வந்து சேரும், பெரிய சிக்கலா இருந்தாலும் இந்த சிக்கல் விடுபடுங்கிறாங்க.
எவ்வளோ
அப்படியா, என்ன பூஜை செய்யலான்னு கேட்குறாங்க இந்திராணி. பூஜையை எப்போ ஆரம்பிக்கலாம், அது எப்படி பண்றதுங்கிற விவரத்தை கேட்குறாங்க இந்திராணி. அப்ப சாமியார் விளக்கமா சொல்றாங்க. அதாவது உதய பெருமாளோட மூத்த வாரிசான மகனும் மருமகளும் தான் இந்த பூஜையை செய்யணும்னு சொல்றாங்க. சரி நான் அதுக்கான ஏற்பாட்டை பண்றேன்னு சொல்லிட்டு வராங்க இந்திராணி. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் செல்வநாயகி ஜோசியர் என்ன சொன்னார்னு கேட்குறாங்க. ஜோசியர் சொன்னதையெல்லாம் இந்திராணி செல்வநாயகி கிட்ட சொல்றாங்க. அப்ப செல்வநாயகி கிட்ட இந்திராணி சொல்லும் போதே சிவாவும் அயலியும் இந்த பூஜையில கலந்துக்கணுங்கிறாங்க. இதை கேட்டதும் ரித்திகா சரியான கோவப்படுறாங்க. இந்திராணி நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, கபிலனும் ரித்திகாவும் தான் அவரோட வாரிசுங்க, அவங்க தானே இந்த பூஜையில உட்காரணுங்கிறாங்க. சரி பரவாயில்ல சித்தி, அதனால என்ன, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பூஜையில கலந்துக்கலாம், தப்பு இல்லைங்கிறாங்க. பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே புது ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்லிட்டு போறாங்க இந்திராணி. எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட ரித்திகாவுக்கு உடனே கோவத்துல போய் செல்வநாயகிட்ட பேசுறாங்க. என்ன தேடு, அவங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் அமைதியா வந்துட்டீங்க, இந்த வீட்டோட வாரிசுனா அது என் புருஷனும் நானும் மட்டும் தானே, இந்த அயலுக்கு சிவாவுக்கு என்ன உரிமை இருக்கு, எங்கிருந்து வந்தது இந்த உரிமை, அண்ணி தான் புரியாம பேசுறாங்கன்னா நீங்களும் என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்கிறாங்க ரித்திகா. இதை பாரு ரித்திகா, நீ அதை இதையும் பேசி சரியான கோவத்தை கலப்பாத. இந்திராணினால நம்மளுக்கு நிறைய காரியம் ஆக வேண்டியது இருக்கு, காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமான்னு பார்த்தா காரியம் தாண்டி முக்கியம். இந்திராணி பார்த்து நினைச்சா மட்டும்தான் மாமாவை வெளியே கொண்டு வர முடியும்.
உங்க
அதுக்கு முன்னாடி நீ இந்திராணியை பகைச்சிக்கிட்டா எல்லா காரியம் கெட்டுடும், கொஞ்சம் அமைதியா பொறுமையா இரு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்கிறாங்க செல்வநாயகி. நம்ம சொன்னாலே இந்திராணி கேட்க மாட்டா, ஆனா அவளை எப்படியாவது இந்த பூஜையில கலந்துக்க விடாம வேணா பண்ணி பார்க்கலாங்கிறாங்க செல்வநாயகி. ஆமாத்த, இந்த வீட்டு வாரிசுனா அது நாங்கள் மட்டும்தான், அவங்க எதுக்காக இந்த பூஜையில் கலந்துக்கணும், அவங்கள வர விடாம தான் நம்ம செஞ்சே ஆகணுங்கிறாங்க.
மூஞ்சிக்கு
இதுக்கு நேரம் எதுவும் சொல்ல முடியாது, தந்திரமான முறையில தான் அவங்கள நம்ம வெளியேற்றணுமே தவிர அவங்கள வேண்டான்னு சொன்னா இந்திராணி கோச்சுக்குவா, அதனால கொஞ்சம் அமைதியா இரு ரித்திகா. அத்தை நீங்க சொன்ன மாதிரியே இந்த அயலி சிவா ரெண்டு பேரும் இந்த பூஜையில கலந்துக்காம பண்ணிடலாங்கிறாங்க. ஆமா ரித்திகா, நேருக்கு நேராக மோதுறதை விட அமைதியா இருந்து காரியம் சாதிக்கிறது தான் சரியா இருக்குங்கிறாங்க செல்வநாயகி.
பூஜைக்காக
பூஜைக்காக புது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து இந்த ரித்திகா நீ பூஜையில உட்காரும்போது இந்த ரெட் கலர் புடவையை கட்டிக்கோ, கபிலனுக்கு இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துருன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ ரித்திகா பார்த்துட்டு ஆமாம் இந்த புடவை நான் வாங்கிட்டேன், அந்த புடவை யாருக்குன்னு கேட்குறாங்க. இது அயலிக்குங்கிறாங்க. அந்த புடவையை என்கிட்ட கொடுங்க, நானே அக்கா கிட்ட கொடுத்துறேன்னு கேட்கவும் அவங்களும் குழப்பத்தோட சரி இந்தா கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ரெட் கலர் புடவையை கொடுத்துட்டு போகிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த செல்வநாயகி கேட்குறாங்க, ஏ ரித்திகா உனக்கு தான் புடவை வந்துருச்சுல்ல, திரும்ப அந்த புடவையை நீ எதுக்கு வாங்கி வச்சிருக்க, அதை அயலிக்கிட்டே கொடுத்துட வேண்டியதானுங்கிறாங்க. அத்தை இதில் தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அத்தை பூஜையில் கலந்துக்க போகிறதே நானும் கபிலன் மட்டும்தான், சிவா அயலி ரெண்டு பேரும் வரக்கூடாதுன்னு நாம நினைக்கிறோம், அவங்களுக்கு எதுக்கு புது புடவைங்கிறாங்க ரித்திகா. ஓ நீ அப்படி வரியா? அதுக்கு இந்திரா வந்து ஏன் அயலே அந்த புடவையை கட்டலேன்னு கேட்கும்போது இவ சொல்லுவல்ல உன்கிட்ட தான் அந்த புடவையை கொடுத்தேன்னு, அப்போ உன்கிட்ட கேட்டால் நீ என்ன பதில் சொல்லுவ, பேசாம நீ அயலிக்கிட்ட கொண்டு கொடுத்துருங்கிறாங்க செல்வநாயகி.
ஆனால்
இல்லத்தை நான் கொடுக்கத்தான் போறேன், ஆனா இப்படி கொடுக்க மாட்டேன். பின்ன எப்படி கொடுக்க போற அப்படின்னு செல்வநாயகி கேட்கவும் அப்பவே ஒரு கத்திரிக்கோலன்னு எடுக்கிறாங்க. எடுத்ததும் புடவைக்கு நடுவில் அப்படி பீஸ் பீஸா கிழிச்சு கிழிச்சு புடவையை மடிச்சு கொடுக்குறாங்க. ஓ இப்படியா அப்படின்ட்டு செல்வநாயகியும் இந்த ரித்திகாவுக்கு உடந்தையா நின்றுட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ரித்திகா அந்த புடவையை திரும்பவும் நல்லா மடிச்சு அது பொண்ணு கையிலேயே கொடுத்து இதை கொண்டு போய் நீங்கள் அயலிக்கிட்டே கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. அந்த பொண்ணையும் இது தெரியாம அயலிக்கிட்ட கொண்டு போய் அந்த புடவையை கொடுக்குறாங்க.
ஜோசியர்
ஜோசியர் பரிகாரம் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அதை பார்த்த இந்திராணி எல்லாத்தையும் கூப்பிட்டு ஜோசியர் வந்துட்டாங்க, எல்லாம் ரெடியாகி வாங்கங்கிறாங்க. அப்ப கபிலன் ரித்திகா ரெண்டு பேரும் ரெடியாகி வந்திருக்காங்க.
செல்வ
நாயகி எப்படியாவது இந்த பரிகார பூஜை நல்லபடியா நடந்து முடிஞ்சு என் வீட்டுக்காரர் வீட்டுக்கு வரணும்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. உதய பெருமாளோட மூத்த வாரிசு மகனும் மருமகளும் வந்து உட்காருங்கிறாங்க. அப்ப செல்வநாயகி கபிலா ரித்திகா நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்கிறாங்க. இவங்க தான் மூத்த பையனாங்கிறாங்க. ஆமாங்க எங்களுக்கு முத வாரிசு வந்தாங்கிறாங்க. பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்திராணி சொல்றாங்க, இருங்க சிவா அயலி ரெண்டு பேரும் வரட்டுங்கிறாங்க. அப்ப ரித்திகா கேட்குறாங்க, அவங்க என்ன இந்த குடும்பத்தாளா, அவங்க வரணும்னு என்ன இருக்கு, அதான் நாங்க வந்துட்டோம் இல்லைங்கிறாங்க ரித்திகா. உதய பெருமாளோட வாரிசு யாருன்னு கேட்கும்போது நான் தான் கபிலன்னு சொல்றாரு. இந்த பக்கம் ரித்திகாவும் நான் தான் அவங்களோட மருமகங்கிறாங்க. அப்ப சரி பரவாயில்ல அப்படின்னு பூஜை ஆரம்பிக்கும் போது இருங்க சாமி அவங்களும் எங்க வீட்டுல ஒருத்தங்க தான், அவங்களும் வந்து நிக்கணுங்கிறாங்க. சரிம்மா உங்க விருப்பப்படியே அவங்களையும் வர சொல்லுங்கிறாங்க. அப்ப அயலி சிவா ரெண்டு பேரும் வந்து நிக்கிறாங்க. ரித்திகா ரொம்பவே அனாவசியமா அயலியும் சிவாவையும் ஓரமா ஒதுக்கி வச்சே பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு விடுவேனான்னு இந்திராணியும் கரெக்டா அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதப்பா ரித்திகா, நான் சொல்ற வரைக்கும் சிவாவும் அயலியும் இந்த வீட்டு வாரிசு தான், இவங்களை போன்னு சொல்றதுக்கு யாருக்கும் இங்க எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க இந்திராணி. அதுக்கப்புறம் ரித்திகா வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்காங்க. சிவாவும் அயலியும் புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வர சொல்லி இந்திராணி சொல்றாங்க. அப்ப சிவா மூலமா எப்படியோ அயலிக்கு ஒரு நல்ல சேலை இருக்கு, அந்த புடவையை தான் கட்டிக்கிட்டு வர்றாங்க. இதை பார்த்த ரித்திகா வேண்டா வெறுப்பா பாக்குறாங்க. நான் தான் அந்த புடவையை கிழிச்சு கொடுத்தனே, இவ இதே கலர்ல மறுபடியும் ஒரு புடவை வச்சிருக்காளா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அடியே நீ என்ன செஞ்சாலும் அதுக்கு நான் ஈடாக மாட்டேன், யார்கிட்ட உன் வேலையை கட்டுற அப்படிங்கிற மாதிரி பொறு பொறுங்கிற மாதிரி பொறுத்துட்டு இருக்காங்க அயலி.
யார்
ரித்திகா முறைச்சு பார்த்துட்டு திரும்பவும் கண்டும் காணாத மாதிரி உட்காந்துருக்காங்க. ஜோசியர் ஓம வளர்த்தலான்னு சொல்லி அக்னி குண்டத்துல அக்னியை போடுங்கன்னு சொல்லி சூடத்தை பத்தி கொடுக்குறாங்க. அப்ப கபிலன் எண்ணெயெல்லாம் நிறைய ஊற்றி ஒரு சூடத்தை பத்தி வச்சு அப்படி உள்ள போடுறாங்க. ஆனா அது பத்தாம அப்படியே அணைஞ்சணைஞ்சு போகுது. அப்ப செல்வநாயகி பயந்துக்கிறாங்க. டே கபிலா, நல்லா நீ எண்ணெய் ஊத்துனியாங்கிறாங்க. அம்மா எண்ணெயெல்லாம் நல்லா தாம்மா ஊத்துனேங்கிறாங்க. ஜோசியரே ஒரு நிமிஷம் அப்படியே குளறி போயிடுறாங்க. என்னாச்சு? என்னப்பா இந்த பூஜை உதய பெருமாளை காப்பாத்துறதுக்காக செய்ய போற பூஜை, ஆனா ஏன் இப்படி வேள்வியில இந்த நெருப்பு பத்தலைங்கிறது எனக்கு தெரியல, குழப்பமா இருக்கு. மறுபடியும் ஒரு அக்னி சூடை எடுத்து வைங்கன்னு சொல்லி ஜோசியர் ஒரு அக்னி சூடத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அதையும் திருப்பி போடுறாங்க கபிலன். மறுபடியும் அது கெட்டு போகுது. அங்க இருந்தவங்க எல்லார் முகத்துலயும் ஒரே குழப்பமா இருக்கு. ஸோ இது என்ன காரணம், ஒருவேளை பூஜையில தப்பு தவறு இருக்குமாங்கிறாங்க. அதுக்கு ஜோசியர் ஒன்றும் பயப்படாது, உதய பெருமாளோட மூத்த வாரிசு இவரே தானா அப்படின்னு கேட்கவும், இதோ சிவா கூட இருக்கான், எங்க அப்பாவும் இவனை மகனா தான் பாக்குறாருன்னு சொல்றாங்க இந்திராணி.
உதய
இதை கேட்டதும் செல்வநாயகி ஒரு நிமிஷம் ஆடி போறாங்க. இந்திரா என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும், இருங்க சித்தி, சிவா ஐலி நீங்க ரெண்டு பேரும் இந்த பூஜையில உட்காந்து இந்த பூஜையை ஆரம்பிங்கன்னு சொல்றாங்க இந்திராணி. இந்திரா நீ செய்யறது எதுவுமே சரியில்லைங்கிறாங்க செல்வநாயகி. சித்தி கொஞ்சம் அமைதியா இருங்களேன். இந்திரா நீ தான் புரிஞ்சுக்கணும், எனக்கு அவருக்கும் பிறந்த குழந்தை கபிலன், கபிலன் தானே வாரிசு, அவன் தானே இந்த பூஜையை செய்யணுங்கிறாங்க. இல்லை இருங்க சித்தி, கபிலன் 2 தடவை அந்த அக்னி குண்டத்துல நெருப்பை போட்டான், ஆனா அது பத்தவே இல்லையில, சிவா கையில கொடுத்து பாப்போமே அப்படின்னு இந்திராணி சொல்லவும், ஆமாங்க அவங்க சொல்ற மாதிரி நம்ம செஞ்சுதான் பார்க்கலாமே, இவங்களும் இந்த குடும்பத்துல ஒருத்தரா தானே இருக்காங்க, இவங்களே செய்யட்டும் சித்தி, நீங்க கவலை.
சாமி
சிவா ஐலி ரெண்டு பேருமே இந்த குடும்பத்துல ஒருத்தரா தான் இருக்காங்க, சிவா எங்க சித்தப்பாவை அப்பா ஸ்தானத்துல வச்சு பாக்குறாங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி அவரும் கூட இந்த பூஜையை செய்யலாம், தப்பில்லைன்னு சொல்லிடுறாங்க சாமியார். இதை கேட்ட செல்வநாயகி ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆமா கபிலன் போட்டே அக்னி பத்தல, இவன் போட்டா மட்டும் பத்தவா போகுது அப்படின்னு ரித்திகா முறைச்சிட்டு இருக்காங்க.
ஜோசியர்
சிவா கிட்ட ஒரு சூடத்தை பத்தி அக்னி குண்டத்துல நீங்க இந்த அக்னி ஏத்துங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. சிவாவும் ஒரே தீக்குச்சியில ஒரு சூடத்தை ஏத்துறாங்க. அப்படி வச்சதுமே அது குபு குபுன்னு அழகாக எரிஞ்சிட்டு இருக்குது. அக்னி குண்டம் முழங்க ஆரம்பிச்சதுமே அங்கிருந்து அத்தனை பேரும் ஆச்சரியப்படுறாங்க. இதுல செல்வநாயகினால இதை நம்பவே முடியல.
இந்திராணி
மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இது சித்தப்பாவோட பையங்கிறத நிரூபிச்சுட்டான், இந்த அக்னி குண்டம் மூலமா இவன் தான் வாரிசுங்கிறத நிரூபிச்சாச்சு.
ச
பெத்த பையன் இங்க இருக்க யாரோ ஒருத்தர் வந்து இந்த வேள்வியை நடத்துறதாங்கிறாங்க ரித்திகா. இதை பாருமா, இது சக்தி வாய்ந்தது, இந்த பரிகார பூஜையை யார் வேணாலும் செய்ய முடியாது. நான் சொன்ன மாதிரி பிரச்சனை உள்ளவங்களோட மூத்த வாரிசு மட்டும்தான் இதை செய்ய முடியும்.
ஒரு
தடவைக்கு 2 தடவை உன் புருஷன் இந்த கற்பூரத்தை ஏற்றி போடும்போது அது ஏமா பத்தல, நீ புரிஞ்சுக்கலையான்னு கேட்குறாங்க. அப்போ ரித்திகா முறைச்சிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர சரியான பதில் சொல்லலை. சிவா சூடத்தை பற்றி வச்சதும் ஹோமம் நடந்துட்டு இருக்குது. நல்லபடியாக இந்த ஹோமம் நடந்து முடியணும், சித்தப்பா வெளியில வரணும், அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் தேரணும்னு வேண்டிட்டு இருக்காங்க செல்வநாயகி. ரித்திகா அயலியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. இவ இந்த பூஜையில கலந்துக்க கூடாதுன்னு நினைச்சு புடவையெல்லாம் கிழிச்சு கொடுத்தான். ஆனா இதே கலர்ல புடவை கட்டிட்டு வந்து கொந்துட்டா. உதய பெருமாளுக்கு வாரிசுனா அது ஏன் புருஷன் மட்டும்தான். ஆனா இப்போ சிவாவும் தான் பையங்கிற மாதிரி நிரூபிச்சுட்டானே. இந்த சூடத்தை பத்தி போட்ட மாயத்துல உதய பெருமாளோட மகன் ஆயிடுவானா என்ன?
கூடிய சீக்கிரம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு அடிச்சு துரத்த போறேன்னு நினைக்கிறாங்க ரித்திகா. சிறப்பா பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜோசியர் அங்கிருந்து போறாங்க. அப்ப அயலி ரெண்டு பேரும் அவங்க ரூமுக்கு வராங்க.
சிவா
அப்ப இந்திராணி வந்து சொல்றாங்க, சிவா, இந்திராணி சிவா கிட்ட வந்து சொல்றாங்க, சிவா நீ இவ்வளவு நாளா இந்த வீட்டோட வாரிசுன்னு நீ சொல்லும் போது நான் நம்பல, ஆனா இப்ப எனக்கு உண்மையா நம்பிக்கை வந்துருச்சுங்கிறாங்க இந்திராணி. இதை கேட்டதும் சிவாவுக்கு அளவு தளவில்லாத சந்தோஷம். அயலி நான் தான் எங்க அப்பாவோட மூத்த வாரிசுன்னு நிரூபிச்சுட்டேன், அந்த கடவுளே ஏத்துக்கிட்டாருங்கிறாங்க. சிவா இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல சிவா, இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத நான் இன்னைக்கு தான் பாக்குறேங்கிறாங்க. ஆமா இலே, இவ்வளவு வருஷமா நான் கேட்ட கேள்விக்கு எனக்கு இன்னைக்கு விடை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க சிவா. இன்னும் ரித்திகா கபிலன் ரெண்டு பேரும் இதை ஏத்துக்க முடியாம இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே விரட்டியே ஆகணும்னு அவங்க ஒரு திட்டத்தை போட்டு செல்வநாயகி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ரெ
செல்வநாயகியும் ஆமா இவங்களை நான் வாரிசா எக்காரணத்தை கொண்டு ஏத்துக்கவே மாட்டேன், முதல்ல உங்க அப்பா வீட்டுக்கு வரட்டும், இவங்களுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு இருக்காங்க செல்வநாயகி. அயலியும் சிவாவையும் வெளியே விரட்டுறதுக்காக ரித்திகா ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அந்த திட்டத்தையும் கண்டுபிடிச்ச அயலி ரித்திகா கண்ணம் பழுக்கிற அளவுக்கு பலார் பலார்னு அரைகிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.